உலகமெங்கும் இருக்கும் Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னை விட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே சந்தோஷக்காரகன். இந்த உலகம் இயங்கிறதுக்கு காரணமே சுக்கிர பகவான் தான். மற்ற கிரகங்களோட அனுகிரகமும் வேணும், ஆனால் இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கும்போது நமக்கே ஒரு சந்தோஷம் வந்துடும். ஏன் அப்படின்னா, இப்போ ஒவ்வொரு நகை கடையிலையும் பார்த்தீங்கன்னா கூட்டம் இருந்துட்டுருக்கு, ஒவ்வொரு ஜவுளி கடையிலையும் பாருங்க கூட்டம் இருந்துட்டுருக்கு. சரவணா ஸ்டோர், போத்தீஸ், அது இது எல்லா கடையிலையும் கூட்டம் இருக்குது. எல்லா மக்களுக்கும் பிரச்சனை இருக்குது, கரெக்டாக? யாருக்கு பிரச்சனை இல்லை? எல்லாருக்கும் இருக்குது. ஆனாலும் இந்த கடையில் போய் வாங்குறாங்க அப்படின்னா சந்தோஷம். அது இந்த சுக்கிர பகவானால தான். எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை மறந்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் கலத்திரக்காரகன், சுகக்காரகன், சந்தோஷக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சுக்கிர பகவான் 3/12/2024 முதல் 30/12/2024 வரைக்கும் மகர ராசியில் 28 நாட்கள் அற்புதமான சஞ்சாரம் பண்ண போகிறார். மகர ராசி சனீஸ்வர பகவானோட இடம், பரவாயில்ல. ஏன்னா சனீஸ்வர பகவானும் பி டீம் தான், சுக்கிர பகவானும் பி டீம் தான். ஸோ பி டீமில் இருக்கிறவங்களுக்கே போகிறார், நட்பு தான். அந்த வகையில் மகர ராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சுக்கிர பகவான் 28 நாட்கள் அங்கே இருக்கார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் Maars Media சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நிறைய பேர் ரொம்ப அற்புதமாக லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் முரளிதரன் ஒருத்தர் தினந்தோறும் லைக் பண்ணி அவர் இதை சொல்லியிருக்கார், thanks Guruji அப்படின்னு கமெண்ட்ஸ் கொடுத்துன்னு இருக்கார். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேருக்கு எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் ஓரளவுக்கு விடுதலை பெற்று வெளியில் வரணும், எல்லாருமே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கணும். அதுக்காக தான் நிறைய பதிவுகளை நாங்கள் உங்களுக்கு போட்டுருக்கோம். எங்களோட பதிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு உபயோககரமாக இருக்கும், உங்களை முன்னேற்றத்துக்கு தான் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தபடியாக நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி வரீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேருக்கு நிறைய நன்மைகள் நடந்திருக்கு. இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, மதுரையைச் சேர்ந்த ஷாஜகான் அப்படிங்கிறவர் என்னோட அருமையான கிளையண்ட், ரொம்ப அற்புதமான ஒரு ஆத்மா. அந்த ஷாஜகான் என்கிட்ட இதுக்கு வந்தார், ஜாதகம் பார்க்க. இஸ்லாமிய நண்பர், அவருக்கு சொல்லியிருக்கேன், அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி நிறைய அன்பர்கள் வரீங்க, ஆனால் எல்லாருக்கும் பதில் சொல்ல முடியல என்னால். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய் சொல்லி வாங்க. என்னோடய அசிஸ்டண்ட் வந்து உங்களுக்கு அந்த பதிவுக்கு ஒரு பதில் கொடுப்பாங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் என்ன கேள்விகளை கேட்கணுமோ அதை கேளுங்க. 3/12/2024 முதல் 12/12/2024 வரைக்கும் சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுறார். 13/12/2024 முதல் 24/12/2024 வரைக்கும் சந்திர பகவானின் திருவோணம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். 25/12/2024 முதல் 30/12/2024 வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். இப்போ இந்த சுக்கிர பகவான் மகர ராசியில் சஞ்சாரம் பண்ணி 28 நாட்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை தனுசு ராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான சுக்கிர பகவானின் பயிற்சி. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவரும் ரெண்டு ஆதிபத்தியம் என்னென்னா பகைரோன ரோகாதிபதி, லாபாதிபதி. எவ்வளோ சம்பாதிச்சாலும் கையில் நிற்க மாட்டேங்குதேயா. நீங்கள் புலம்புற புலம்பல தான் கரெக்டாக. எவ்வளோ சம்பாதிக்கிறேன், ஓடி ஆடி உழைக்கிறேன், கையில் அஞ்சு காசு நிற்க மாட்டேங்குது. எவ்வளோ பிரச்சனைகளை பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஆனாலும் மனசு சந்தோஷமாக தான் இருக்குது, பிரச்சனைகள் குறைய மாட்டேங்குது. இதுதான் உங்களோட இது. ஆனாலும் சந்தோஷம், ஏன்னா லாபாதிபதி. இந்த பகைருண ரோகாதிபதியும் லாபாதிபதியுமான சுக்கிர பகவான் இதுவரைக்கும் எங்கே இருந்தாலும் அவங்க ஜென்மராசியில இருந்துட்டு ஒரு சில உயர்வுகளை கொடுத்தார், சந்தோஷத்தை கொடுத்தார், ஒரு வீட்டுக்கு தேவையான சில வேலைகளெல்லாம் செஞ்சார். கணவன் மனை உறவும் ஜோராக இருந்தது. வெளியில இடங்களை உங்களோட மதிப்பு மரியாதையும் அதிகமாக தான் இருந்தது. நல்லபடியான ஒரு முன்னேற்றம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் பரவாயில்லை. ஆஸ் it is உடம்பு ஆரோக்கியம் மட்டும் கொஞ்சம் அப்படி இப்படி போச்சு, ஆனால் சரியாயிடுச்சு, ஓரளவுக்கு பரவாயில்லை. மருத்துவ செலவுகள் இருந்தாலும் அதெல்லாம் சமாளிச்சிட்டிங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்போ எங்கே வரப்போறாருன்னா உங்களுடைய தனவாக்கு குடும்பஸ்தானமாக ரெண்டாம் இடத்துக்கு வரப்போறார். இரண்டாம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். தனவரவை ஏற்படுத்தி கொடுப்பார் முயற்சிகளின் பேரில். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் மைண்டு கரெக்டாக செட் ஆகும். இப்படி தான் வேலை செய்யணும் அப்படின்னு அற்புதமான ஒரு உங்கள் வேலைகளெல்லாம் மேலே அதிகாரிகள் பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ தான் சிசிடிவி கேமராலாம் நிறையா வந்துடுச்சே, அந்தந்த ரூமில் அங்கங்கே இருக்குது. பார்த்துட்டு இருக்கும்போது ஆக கடுமையாக உழைக்கிறாரு, சரி இவருக்கு ஏதாவது ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கணுமேனு கொடுப்பாங்க. அதுமாதிரி தொழில் வியாபாரம் பரபரப்பாக இருப்பீங்க. நீங்கள் கேட்ட வங்கி கடன் உதவி அதெல்லாம் இப்போ வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதை வச்சு தொழிலை பெரிய அளவில் பண்ணலாமா அப்படிங்கிற எண்ணமெல்லாம் உங்களுக்கு இப்போ கிடைக்கும். வாக்குறுதிகள் சாதாரணமாக தனுசு ராசி அன்பர்கள் வாக்கு கொடுக்க மாட்டீங்க, கரெக்டாக? ஏன்னா நம்மளால் முடியுமோ முடியாதுங்கிற ஒரு குழப்பமும் இருக்குது. அந்த வகையில் கொடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக முடிச்சு கொடுத்துருவீங்க. குடும்பத்துக்கு தேவையான சில வேலைகளெல்லாம் கண்டிப்பாக செய்வீங்க. விலை உயர்ந்த பொருள்லாம் கண்டிப்பாக வாங்குவீங்க. ஏன்னா சுக்கிர பகவானாலே விலை உயர்ந்த பொருள். திடீர்னு ஒரு பெரிய டிவி, சாதாரணமாக சின்ன டிவி வச்சுருப்பீங்க, வேண்டாம் பெருசாக வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு தாட் உங்களுக்கு வரும். அதேமாரி ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், அது இது ஏதாவது வாங்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும்.
3/12/2024 முதல் 12/12/2024 வரைக்கும் உங்கள் பாக்யாதிபதி சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். தந்தையார், தந்தையார் வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில நேரங்களில் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலையும் சரி அற்புதமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். 13/12/2024 முதல் 24/12/2024 வரைக்கும் அஷ்டமாதிபதி சந்திர பகவானின் திருவோணம் நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ணுறதுல உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி பெரிய அளவில் பாதகங்கள்லாம் இல்லை. இந்த உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக வேணும். கண்டதை சாப்பிட்டுட்டு மருத்துவ செலவுகள் வச்சுக்கப்படாது, சரியா? ஏன்னா இரண்டாம் இடம்ங்கிறது சுக்கிர பகவானுக்கு அற்புதமான ஒரு இடம். அதெல்லாம் பிடிச்சிக்கணும், நம்ம தான் பிடிச்சிக்கணும். அவர் அனுகிரகம் தான் பண்ணுவார். அதுக்காக அவர் வந்து நமக்கு பணத்தை எண்ணி கொடுக்க மாட்டார். இந்தடா கேட்டுட்டே இருந்தே, இந்தா 1 லட்சம் வச்சுக்கோ அப்படின்னு அந்த 1 லட்சம் வரத்துக்கு உண்டான ஒரு வேலைகளை முயற்சிகளை கொடுப்பார். அந்த நம்ம பிடிச்சிக்கணும். இந்த நேரத்தில் ஏற்கனவே சொன்ன மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் நிதானமாக என்ன செய்யணுமோ அதுக்கு உண்டான அப்படியே செஞ்சுட்டு போங்க. புதுசாக வேலை தர்ற குழந்தைகளுக்கு கொஞ்சம் இழுபறியானாலும் நல்ல வேலை கண்டிப்பாக கிடைக்கும். 25/12/2024 முதல் 30/12/2024 வரைக்கும் 5/12 கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறதுல குழந்தைகள் ஆதரவாக இருப்பார். ரொம்ப நாளாக வெளிநாடு போய் வேலை செய்யணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் வெளிநாடு போயாச்சு. ஆனால் வருமானம் வரல குழந்தைகிட்டருந்து. உங்கள் குழந்தைகிட்டேருந்து ஒரு வருமானம் வரல. ஆனால் இப்போ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் மூலமாக ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். அதேமாரி ஆன்மீக பயணங்களும் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். சில நேரங்களில் சில செலவுகள் எதிர்பாராமல் வந்து சேரலாம். சில வெளிநாட்டு பயணங்கள், வெளியூர் பயணங்கள் இதெல்லாம் எதிர்பாராமல் உங்களுக்கு திடீர்னு வரும். சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். வீடு, அதாவது வாகனம், பழைய வாகனமாக இருக்குது, ரொம்ப நாள் ஆச்சு, 15 வருஷம் ஆச்சு, என்ன பண்ணுறது, ஒரே கடமுடான்னு சத்தம் போட்டுன்னு இருக்கு, அங்கங்கே நின்று போயிடுறது, சரி இதை மாற்றிட்டு வேறு வாங்கிடலாம், தாராளமாக வாங்கிடுங்க, சூப்பராக. சரியா? இந்த மாதிரிலாம் ஒரு நல்ல நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும், செலவாக இருந்தாலும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கிரன் வழிபாடு பண்ணுங்கோ. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நெய் தீபம் போடுங்க. நவகிரகங்களில் உள்ள சுக்கிர பகவானிற்கு நெய் தீபம் போடுங்க. இந்த சின்ன பரிகாரம் பண்ணாலே போதும். ஏன்னா சுக்கிர பகவான்லாம் சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கு தான் வர்றாரு, டென்ஷனை கொடுக்கறதுக்கு வரல அவர். டென்ஷனை கொடுக்குற கிரகங்கள்லாம் வேற. அது உங்களுக்கு அப்பப்போ அந்த பயிற்சி போது சொல்கிறேன். இவர் எங்கே இருந்தாலுமே ஏதாவது ஒரு நன்மைகளை தான் செய்வார். ஆனால் என்ன, ரொம்ப நம்ம வந்து அந்த செலவை எடுத்துக்கக்கூடாது. சந்தோஷத்தை கொடுக்காரு அப்படிங்கிறதுனாலேயே செலவுகளை எடுத்துக்கூடாது. செலவுகள் நிறைய கடன் வாங்கி செலவு பண்ணுறோம் அப்படின்னா அந்த கடன் போய் நின்றுட்டு இருக்கும். கடன் தான் கஷ்டத்தை கொடுக்கும். சரியா? ஆக இந்த தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய உங்கள் பகைருண ரோகாதிபதியும் லாபாதிபதியுமான சுக்கிர பகவான் இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே 28 நாட்களும் மகர ராசியிலிருந்து அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.